எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. கங்கை என்பது தயவாகும். புனித கங்கையில் மூழ்கினால் பாவங்கள் தீரும் என்று கூறுவர். தயவு என்னும் புனித கங்கையில் ஒருவர் மூழ்கினால் அவருக்கு பாவ புண்ணிய கணக்கே இல்லை என்றாகும். புனித கங்கையை தாய் என்று அழைப்பர். தயவு என்னும் புனித கங்கையை கொண்டவர் தாய் உள்ளத்துடன் இருப்பர். புனித கங்கையை கங்கா ஆரத்தி செய்து போற்றுவர். தனிப்பெரும் கருணை என்னும் கங்கையால் உண்டாகும் அறிவு விளக்கம் என்ற ஆரத்தி அருட்பெருஞ்சோதியாகும். புனித கங்கையில் பிணத்தை போட்டாலும் அசுத்தமாகாது என்பர். தயவு என்னும் புனித கங்கையை உள்ளத்தில் கொண்டவர் மலத்தையும் அசுத்தமாக பார்க்க மாட்டார். கங்கை தாய் இந்தியாவின் பல பகுதிகளுக்கு சென்று உணவு கொடுப்பாள். தயவு என்னும் கங்கையை கொண்டவர் பசியுடன் இருக்கும் உயிரை தேடி சென்று உணவு கொடுப்பார். புனித கங்கை நீரை குடிக்க யோகிகள் மற்றும் தவசிகள் பசி ஏற்படாது யோகம் செய்யவும் தவம் செய்யவும் முடியும். தயவு என்னும் கங்கையை உள்ளத்தில் கொண்டோர் பிற உயிர்களின் தாகத்தையும் பசியையும் நீக்கி தனக்கு பசியும் தாகமும் ஏற்படாது யோகிகளாகவும் தவசிகளாகவும் இயல்பாகவே இருப்பர். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க.